தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இது 20வது அதிகாரத்துல பவுல் தன்னை காண்பிக்கிற முன்மாதிரியாக தான் செய்த ஊழியங்களை, தன்னுடைய வாழ்க்கையை கற்றுத்தருகிற காரியங்களை குறித்து, நாங்கள் வாழ வேண்டிய முறைகளை குறித்து, செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து கற்றுக்கொண்டு வருகிறோம். 20வது வசனம், பிரியோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன். நான் இந்த வாழ்ந்த, இந்த ஊழியம் செய்த இந்த நாட்கள்ல உங்களுக்கு பிரியோஜனமான ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் நான் கற்றுக்கொண்டதை, தேவன் எனக்கு கற்றுத்தந்ததை, தேவன் என்னோடு பேசினதை நான் உங்களுக்கு வெளியரங்கமாய் வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணினேன். எனக்கு பிரயோஜனமானதை நான் போதிக்கல, எந்த லாபத்துக்கு நான் போதிக்கல, பிரசங்கிக்கல, என்னுடைய பெருமைக்கு என்னுடைய காரியங்களுக்கெல்லாம் நான் செய்யாதபடி உங்களுக்கு, உங்களுடைய ஆத்துமாக்கு, நீங்க தேவனோடு கூட போய் சேருவதற்கு, நீங்க தேவனோடு வாழுவதற்கு, நீங்க உண்மையை முத்தமாய் ஊழியம் செய்வதற்கு, உண்மையாய் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு, நீங்க சத்தியத்துல நிலைச்சு நிற்பதற்கு, நான் பவுலாகிய நான் வாழ்ந்தது போல நீங்களும் மாற வேண்டும் என்று உங்களுக்கு பிரியோஜனமானத நான் எப்பொழுதும் போதித்து பிரசங்கித்து கொண்டு வந்தேன். இன்னைக்கு எங்கட போதனை, எங்கட பிரசங்கங்கள்லாம் எப்படி இருக்கு? எப்பயும் காணிக்கையை குறித்து, தசாவாத்தை குறித்து, என்ன போதகராகி என்ன கனப்படுத்து, நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை செய்யி, இந்த சபைக்கு வா, எங்கேயும் போகாத, இதுக்குள்ளேயே இரு, இதுதான் பரலோகத்துக்கு போகும் என்ற சபை மட்டும்தான். ரெண்டு, தங்களுக்குள்ள ஜனங்களை வைத்துக் கொள்வதற்கு தங்களுக்கு பிரயோஜனமாக போதிக்கிற அநேக ஊழியர்களை தான் இந்த நாள்ல நாங்க பார்க்க முடியும். ஊழியக்காரங்களை விசுவாசிகள் கூட நாங்க ஒரு பெரிய போதவருக்கு பின்னால போனா அவரை பற்றி தான் போதிப்பாங்க. சத்தியம் கிடையாது, இயேசு கிடையாது, உங்களுக்கு பிரயோஜனமானது கிடையாது. தங்கட சபைக்கு பிரயோஜனமானது, தனக்கு பிரயோஜனமானது, தன்னுடைய ஊழியனுக்கு பிரயோஜனமானது. இதை போதிக்கிற அநேக ஊழியங்கள் தான், ஊழியக்காரர்கள் தான், விசுவாசிகள் தான் உண்டு இந்த நாட்கள். அதுக்காகத்தான் பவுல் சொல்றார், நான் அப்படி வாழல என்று பவுல் சொல்றார். நான் உங்களுக்கு, உங்களோட ஆத்மாவுக்கு, உங்களை எது தேவனுக்கு நேராக நடத்தும் என்பதை அறிந்து நீங்களும் என்னை போல அவரிடத்துல வந்து சேர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு பிரியோஜனமானது ஒன்றை நான் மறைக்காமல் வெளியரங்கமாய் வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்தேன், உபதேசித்தேன், கற்றுத்தந்தேன், வாழச் சொன்னேன் என்பதாக உண்மை முத்தமாய் தேவனுக்கு முன்பாய் சத்தியத்தின் வழி வாழ்ந்து தேவ சித்தம் செய்த தேவ மனிதன் பவுல் சொல்லுகிறார். நானும் நீங்களும் என்னத்தை பிரசங்கிக்கணும், உபதேசிக்கணும், எப்படி சபையை நடத்தணும், ஜனங்களை நடத்தணும், எதற்காக ஊழியம் செய்கிறோம் என்று ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு எங்களை யோசிக்க வைத்து மனம் திரும்ப வைப்பார். ஆமென்.